பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஓய்வு நாளை காண்பதற்கான கிருபையை பாராட்டினார். காலையில இருந்து நமக்கு நல்ல ஒரு ஓய்வு அளித்தார். இந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்பதற்காக நாம் ஆலயத்திற்கும் சென்று ஆண்டவரை புகழ்ந்து துதித்து வந்திருப்போம். யோவான் பதினான்கு பதினான்குல என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தினாலே, அவருடைய நாமம் என்னது? என்னுடைய மகளிடம் நான் கேட்ட பொழுது அது என்ன நாமப்பா, எந்த நாமத்தினால ஆண்டவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மகள் கேட்டார். அப்ப சொன்னேன், இயேசு என்ற நாமத்துல நீங்க கேளுங்க பாப்பா, அப்பொழுது ஆண்டவர் நீங்க கேட்பதை காட்டிலும் அதிகமாக உங்களுக்கு தருவார் என்று சொன்னேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய நாமத்தை சொல்லி கேளுங்க. ஏசப்பா எங்களுக்கு தாங்க என்று சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லுங்க. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதும் மிக தோத்திரம், வானிலும் புவியிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது, தூதர் சொல்லி துதித்திடும் நாமமது, தூதர் சொல்லி துதித்திடும் நாமமது, இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதும் மிக தோத்திரம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய நாமத்துல நீங்க கேட்டு பாருங்களேன், அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவரிடம் கேளுங்க, மகிமையான காரியங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே, இயேசுப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஓய்வு நாளிலும் கூட ஆண்டவரே எங்களை அழைத்த தேவனுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், இந்த வார்த்தையை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் நாமத்தினால் என்னை எதை கேட்டாலும் அதை உனக்கு செய்வேன்னு சொன்னீங்களே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். யோவான் ஆண்டவரே பதினான்கு பதினான்குல நீங்க சொன்னதை போல ஆண்டவரே கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்க நாமத்தினால இந்த நேரத்துல கேட்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவங்க என்ன நோக்கத்தோடு கேட்கிறாங்களோ, அவங்க என்ன தேவையோடு கேட்கிறாங்களோ அந்த தேவையினால நீங்க நிறைவேற்றி தரும்படியாக ஜெபிக்கிறோம். வல்லமையுள்ள நாமத்தினாலே பிள்ளைகளுக்கு நீங்க அந்த வாக்குத்தத்தங்களை நீங்க நிறைவேற்றி தரும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய நாமத்தினால கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நீங்க பதில் தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதிக்கிற மகிமை எல்லாவற்றும் மிக செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.